நீட் தேர்வை ரத்து செய்ய எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியிருக்கிறார். அண்மை செய்தியாக திரையில் பார்க்கிறோம். நீட் தேர்வில் நடைபெற்ற குளறுபடிகள் குறித்து ஒன்றிய அரசு வெளிப்படையான விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். தேர்வு மையங்களில் ஏற்பட்ட கால தாமதத்திற்கு ஏற்ப கருணை மதிப்பெண்கள் வழங்கப்பட்டதாக கூறப்படுவதை சுட்டிக்காட்டியிருக்கும் அவர், எந்தவித முன்னறிவிப்புமின்றி அவசர அவசரமாக தேர்தல் முடிவு வெளியான நாளில் நீட் தேர்வு முடிவு வெளியானதில் மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சந்தேகம் இருப்பதாகவும் இந்த ஆண்டு நடைபெற்ற நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியிருக்கிறார். ஏற்கனவே நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் உள்ளிட்டோரும் கோரிக்கை விடுத்திருக்கக்கூடிய நிலையில் தற்போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். மேலும் இதுகுறித்து ஒன்றிய அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் அவர் கோரியிருக்கிறார். தேர்வு மையங்களில் ஏற்பட்ட காலதாமதத்திற்கு ஏற்ப கருணை மதிப்பெண்கள் வழங்கப்பட்டதாக கூறப்படுவதை சுட்டிக்காட்டியிருக்கும் அவர், கருணை மதிப்பெண் தொடர்பாக தேசிய தேர்வு முகமையின் விளக்கமும் வெளிப்படைத்தன்மை கொண்டதாக இல்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். அவசர அவசரமாக தேர்தல் முடிவு வெளியான நாளில் நீட் தேர்வு முடிவு வெளியானதில் மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சந்தேகம் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கும் அவர், வடமாநிலங்களில் தேர்வு மையம் ஒதுக்குவது முதல் வினாத்தாள் வழங்குவதை வரை பல முறைகேடுகள் நடைபெற்றிருக்கிறது என்றும் கூறியிருக்கிறார். எனவே இந்த ஆண்டு நடைபெற்ற நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.